இப்போ வந்து இதில் வந்து பிஎஸ்ஏல வந்து 63ல இருக்குது. இப்போ அந்த மாதிரி சான்று உரைத்து அது செகண்டரி evidence, அதாவது முதல்ல வந்து நேரடியாக எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸில் அந்த பதிவு இருக்கோ அது நேரடியாக கொடுத்தா வந்து நீதிமன்றத்தில் அது முதன்மை ஆவணமாகவும் முதன்மை சான்று ஆவணமாகவும், அல்லது அதை அப்படி கொடுக்க முடியாத பட்சத்தில் அதில் இருக்கிற ஒரு காப்பி எடுத்து நம்ம அதை ஒரு பென்ட்ரைவ்லையோ அல்லது ஒரு சிடிலையோ போட்டு கொடுக்கும்போது அது இரண்டாம் நிலை சான்று ஆவணமாகவும் செகண்டரி எவிடன்ஸாகவும் கொடுக்கப்படுது. அதுக்கு வந்து இந்த மாதிரி சான்று ரைஸ் தான் எடுத்துன்னு போக வேண்டியது இருக்குது. இந்த ஆவணம் இதுக்கு வந்து இந்த மாதிரியான வாய்ஸ் ரெக்கார்டு, வாட்ஸ்அப் கால், இந்த வாட்ஸ்அப், அப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜ், இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஐடி ஆக்டில் சொல்லப்படுது. ஐடி ஆக்டில் செக்ஷன் 2Tல வந்து இதுக்கான முக்கியத்துவம் சொல்லப்பட்டிருக்குது. இதையெல்லாம் வந்து ஒரு சான்று ஆவணமாக நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிக்கலாம். எந்த ஒரு குற்ற செயலுக்கும் எந்த ஒரு உரிமையல் வழக்குகளையும் வந்து இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம் தேவைப்படும் போது. இதை வந்து எடுத்து நீதிமன்றம் பரிசீலித்து அந்த அடிப்படையில் அந்த குற்றத்துக்கான இல்லை அந்த வழக்குக்கான ஒரு முக்கிய ஆதாரமாக இதை எடுத்து அந்த அடிப்படையில் தீர்ப்பு சொல்ல பரிசீலனைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்றது வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கு. அதனால் நிச்சயமாக வாய்ஸ் ரெக்கார்ட் அப்படின்றது எடுத்துக்கொள்ளப்படும். அந்த வாய்ஸ் ரெக்கார்டுன்றது முறைப்படி இப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து நீதிமன்றத்தில் எடுத்து அது சம்பந்தமான விஷயங்கள் அந்த வழக்கில் முடிவெடுக்க நீதிமன்றம் பரிசீலனை செய்யும்.